அண்ணாமலையை பற்றி நயினார் ஆதரவாளர்கள் பற்றி பேசுகிறது, நயினார் ஆதரவாளர்கள் அண்ணாமலையை பற்றி பேசுகிறது, செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் எடப்பாடி பற்றி பேசுகிறது, எடப்பாடி பற்றி லாபமோ நட்டமோ திமுக கூட்டணிக்காரங்க எவ்வளவு தன்மையோட என்ன தான் அடித்தாலும் சரி, என்ன தான் குத்துனாலும் சரி, சத்தமே காட்டாமல் குத்துனது நண்பனாக இருந்தால் வெளியில் சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு எவ்வளோ சரியாக இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாம் அடிதடியாக நடக்குது. அண்ணாமலை இன்றைக்கி திமுக அடுத்து வந்தால் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு செய்தி உலா வந்துகிட்டு இருக்கு. உண்மையாக பொய்யோ தெரியாது. நீங்கள் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தான் அவர் சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு. தயவு செய்து ஒற்றுமையாக இருங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கள், மக்களை சந்திங்க. மத்திய மாநில அரசுங்களோட மத்திய அரசுடைய திட்டங்கள் இனிமேல் நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க? அந்த ஆள் ஒரு மனுஷன் தூங்காமல் செய்யாமல் உலக நாடுகள் ஃபுல்லாக சுற்றி இந்தியாவுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை போய் மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் சண்டை, இவன் அவங்கள பற்றி குறை சொல்ல, அவங்க இவங்களை பற்றி குறை சொல்ல, இது எங்கே போய் முடிய போகுது தெரில. நீங்கள் இப்படி பண்ணுற வரைக்கும் நாலு தலைமுறைக்கு இவங்க தான் ஆட்சியில் இருப்பாங்க.